இந்த நம்பிக்கை துரோகம் ஒரு ஃப்ரெண்ட்ஸு நட்பு அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். இந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம ஜாதகப்படி ஏழாம் இடத்தை தான் நம்ம கையில் எடுத்துக்கிறோம். இந்த ஏழாம் இடம் தான் நட்பு, நண்பர்கள், நெருங்கியவங்க, நம்மளோட பாசமாக இருக்கக்கூடியவங்க, நிலையான அன்பை பெற்றவர்கள் கூட நம்ம சொல்லலாம். அப்ப இந்த நிலையான நண்பர்கள் நமக்கு துரோகம் செய்கிறார்களா? நிச்சயமா துரோகம் நடக்குது. வணக்கம் ஐயா, வணக்கம். சதீஷ் வணக்கம். இப்போ இந்த நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. இளம் வயதிலிருந்து உற்ற தோழனாக, நண்பனாக, நமக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் நம் கூட இருப்பவனாக ஒருவரை நாம் நினைக்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம். ரமேஷ் வணக்கம் ஐயா. சதீஷ் வணக்கம். ஒரு உற்ற தோழனாக, நண்பனாக மதிக்கிறோம். அவனுக்கு எல்லா உரிமைகளையும் நாம் கொடுக்கிறோம். இந்த உரிமைகள் மட்டும் போதும் அப்படின்னு நாம் நினைக்கிறோமானா இல்லை. வீடு வரை, நம் வீட்டுக்குள்ள வர அனுமதிக்கிறோம். நட்புகளில் முன்னாடிலாம் களங்கம் இருந்ததானா? நிச்சயமாக இல்லை. நண்பர்கள் என்பது தன்னுடைய துக துக்கங்களை தன்னுடைய மனசோட ஏற்றுக்கிட்டு செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா இன்றைய தினம் நட்புகள் அப்படி இருக்கிறதா? அது துரோகம் செய்கிறதானா? நிறைய இடங்கள் அந்த துரோகம் நடக்கிறது. துரோகம் நடக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய நட்பை நாம் செயல்படுத்தாமல் இருந்தால் என்ன? அந்த நட்பால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன? சார், உங்களுக்கு எவ்வளவு பெரிய நெருங்கிய நண்பனாக கூட இருக்கலாம். பரசுராமன் பரசு வணக்கம் ஐயா. இந்த விஷயங்கள் எவ்வளவு ஒரு பாதிப்பை தருகிறது? வணக்கம் சார். மகாலட்சுமி திருவாதிரை மிதுனம். மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாகம்மா, அதை நான் எல்லாம் சொல்றேன். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது சிவனுடைய நட்சத்திரம், சிவன் பிறந்த நட்சத்திரம் சொல்றோம்.
அவரே மன உளைச்சலுக்கு ஆனாரே, ஆளானாரே. கடல்ல இருந்து அமிர்தத்தை எடுத்து வந்தபோது அதில் விஷம் கலந்து விட்டது என்பதற்காக அந்த விஷத்தை கொண்டு வந்து சிவபெருமான் கொடுத்த போது, அதை அப்படியே கொடுத்த போது விஷம் அருந்தி விட்டார், தொண்டையை பிடித்தார்கள், நின்று விட்டது என்ற ஒரு கதை இருக்கிறது. மன உளைச்சல், மன வேதனை வருகிறது, பயப்பட வேண்டியதில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தளவில் மனசு சோர்வடையும், மன அழுத்தமாகும், ஏதோ ஒரு விஷயம் நம்மளை அழுத்துற மாதிரியே இருக்கும். பயப்படாதீங்க. எவ்வளவோ பெரிய கண்டத்திலிருந்து சிவபெருமானே தப்பித்தார் என்ற வரலாறு இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டத்திலிருந்து நீங்கள் உங்களால் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக தப்பிப்பீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. தப்பிக்க முடியும். எப்போதுமே நம்முடைய மனசை ஒருபோதும் தளர விடக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவங்க அடிக்கடி சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு வழிபாடுகளை முன்னெடுத்து செய்யுங்கள். நம்ம சிவபெருமானுடைய ஆலயங்கள் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கும். அங்கே ஏதாவது ஒரு இடத்துல தல விருட்சம் இருக்கும். அந்த விருட்சத்தை மூன்று முறை சுத்துங்கள். சுத்தும் போது உங்களுடைய குறைபாடுகளையும் வருத்தங்களையும் சொல்லுங்கள். நிச்சயமாக அதிலிருந்து நிவர்த்தி பெற முடியும். இந்த மன உளைச்சல், மன அழுத்தம் எங்கிருந்து வருகிறதுன்னா, ஒன்று பொருளாதார சிக்கல், இரண்டாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, மூன்றாவது உடல் ஆரோக்கியம் இல்லை. ஒரு குடும்பத்தில் அன்பு காட்டுவதற்கு ஆள் இல்லை, ஆதரவாக பேசுறதுக்கு ஒருத்தர் இல்லைன்னா மன உளைச்சல் வந்துடும். மன உளைச்சல் வந்துருச்சு.